வாரம் ஓர் அலசல். aruloli இணையதளம் வழங்கும் வாரம் ஓர் அலசல் நிகழ்ச்சியிலே உலக மலைகள் தினம் பற்றி ஒரு குறிப்பு பதிவை உங்களுக்காக பதிவேற்றுகின்றோம். aruloli இணையதளத்திற்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பிற்கினிய பேசாலைதாஸ்.
வாரம் ஓர் அலசல், மலை வளத்தை காப்போம். அன்பு நெஞ்சங்களே, கடந்த வாரம் நாம் காப் இருபத்தி எட்டு என்ற காலநிலை மாற்றம் குறித்த துபாய் கருத்தரங்கு பற்றிய வாரம் ஓர் அலசல் நிகழ்ச்சியில் செவிமடுத்தோம். இதே கருத்தரங்கு நவம்பர் முப்பதாம் தேதி துவங்கி இச்செவ்வாயன்று, அதாவது டிசம்பர் பனிரெண்டாம் தேதி நிறைவுறுகின்றது. இத்தகைய ஒரு பின்னணியில் டிசம்பர் பதினோராம் தேதியை உலக மலைகள் தினமாக சிறப்பித்தோம். மலைகளுக்கு ஏன் இத்தனை முக்கியத்துவம் கொடுக்கின்றோம், அதன் பயன்கள் என்ன என நாம் அறிந்து கொள்ள இந்நிகழ்ச்சி வழி சிறிது முயல்வோம். மண்ணின் மணிமுடியாய் தோன்றும் மலைகளை பார்க்கும்போது மலைப்பாக இருக்கின்றது. பனியால் நனைந்த அதன் தலையை மேகம் வந்து துவட்டும் போது பொறாமையாயிருக்கின்றது. இறைவன் தோற்றம் தந்த இடமாக வரலாறும் வதியும் இடமாக நிகழ்காலமும் காட்டும்போது ஏறிச் செல்ல மனம் துடிக்கின்றது. கல்லாயிருக்கும் மலைக்குள் ஈரம் இருப்பதை மரங்களும் வழிந்தோடும் நதிகளும் சொல்லும்போது மெய் சிலிர்க்கின்றது. தென்றலின் தாலாட்டில் இயற்கையின் அமைதியை மலைகளின் மடியில் ரசிக்கும் போது ஆயிரம் கவிதைகள் பிறக்கின்றன. ஆயிரம் கதைகள் கூறி மனதை கொள்ளை கொள்ளும் சக்தியை மலைகளுக்கு யார் தந்தது? புத்துணர்ச்சி எங்கிருந்து வருகின்றது? ஆச்சரியத்தில் மூழ்கடிக்கும் இந்த உயர்ந்த மனங்களை மலைகள் என அழைப்பதற்கு மனம் கூசுகின்றது. பூமியின் நீர்க்களஞ்சியமான இதனை வேறு என்ன சொல்லி அழைப்பது? நித்தமும் வளம் தந்து இதமளிக்கும் மலையை மலை அன்னை என்பதே பொருத்தமாகும். மலைகளை பாதுகாக்கவும் மலை பிரதேசங்களில் வாழும் மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தவும் மலையின் பல்லுயிரியலை பாதுகாக்க வேண்டியதன் அவசியம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகவும் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் ஐக்கிய நாடுகள் அவை டிசம்பர் பதினோராம் நாளை உலக மலைகள் நாளாக அறிவித்து இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து சிறப்பித்து வருகின்றது.
இதனை ஐநாவின் உணவு மற்றும் வேளாண்மை நிறுவனம் முன்னின்று நடத்தி வருகின்றது. இவ்வாண்டிற்கான இக்கொண்டாட்டத்தின் தலைப்பாக மலையின் சூழல் அமைப்பை மீட்டெடுத்தல் என்பது எடுக்கப்பட்டுள்ளது. மலைகள் தினத்தை நாம் உலகம் முழுவதும் சிறப்பிப்பது நம் உடன்வாழ் மக்களுக்கும் நம் வருங்கால தலைமுறைக்கும் நம் வாழ்வில் மலைகளின் பங்களிப்பை உணர்த்துவதற்கே. அதாவது சுத்தமான நீரை வழங்குவதற்கும் சுத்தமான ஆற்றலை தருவதற்கும் உணவை தர மட்டுமல்ல, மனதிற்கு புத்துணர்ச்சியூட்டும் பொழுதுபோக்கிற்கும் மலைகள் சிறப்பு பங்காற்றுகின்றன. மலைகள் என்பவை இயற்கை நமக்களித்த முத்து குவியல் எனும் புதையல். உலகின் பதினைந்து விழுக்காட்டு மக்கள் இந்த மலைகளைத்தான் தங்கள் உறைவிடமாகக் கொண்டுள்ளனர். உலக மனிதகுலத்தின் தண்ணீர் தேவைகளுள் ஐம்பது விழுக்காட்டை மலைகள்தான் நிறைவு செய்கின்றன. இதன் வழியாகத்தான் விவசாயம், சுத்தமான ஆற்றல் அதாவது மின்சக்தி போன்றவையும் மூலிகை மருந்துகளும் ஏனைய மருந்துகளும் கிட்டுகின்றன. உலகின் மிக முக்கியமான உணவுப் பொருட்களில் சில மலைகளில் வளரும் காட்டுச் செடிகளின் மூலமாகவே கிடைக்கின்றன. உதாரணமாக மெக்சிகோவின் மேட்டுநில பகுதிகளில் சோளமும், பெரு நாட்டின் ஆண்டிஸில் உருளைக்கிழங்கும் தக்காளியும், கவுகாசூஸில் கோதுமையும் கிடைக்கின்றன. உலக நிலப்பரப்பில் இருபத்தி ஏழு விழுக்காடு மலைகளே உள்ளன. தண்ணீர், உணவு, சுத்தமான காற்று என அனைத்தும் நமக்கு கிடைக்க மலைகள் மற்றும் அதிலுள்ள வனப்பகுதிகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. விவசாயத்திற்கு மழை எப்படி முக்கியமானதோ அதனைப் போன்றே மழைக்கு மலைகள் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. மலைகளில் உள்ள தாவரங்கள் அழிக்கப்படுவதையும் கற்களுக்காக மலைகள் வெட்டி எடுக்கப்படுவதையும் தவிர்ப்பதே எதிர்வரும் தலைமுறையினரின் நலவாழ்வுக்குச் செய்யும் பேருதவியாக இருக்கும். சங்க தமிழ் நூல்கள் எங்கும் மலையை போற்றிய பாடல்கள் பரவி கிடக்கின்றன. குறிஞ்சியை பாடி மலைவளம் போற்றினர் பழந்தமிழர். இந்திய நாட்டின் அரணாக இமயமலை விளங்குகின்ற அதேவேளை இமயத்தைத் தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலைகள் மிக முக்கியமான இடத்தை வகிக்கின்றன. பண்பாட்டுத் தொன்மையை இன்றும் தன்னகத்தே வைத்து பிரமிக்க வைக்கும் பெரிய மலைத்தொடர்களில் பெய்யும் மழையைச் சார்ந்தே வாழ்கின்றனர். பருவமழை காலங்களில் வீசும் பலத்த காற்றை தடுத்து நிறுத்தும் அரணாகவும் மலைகள் உள்ளன. இந்த மலைகள் பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பே உருவானதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இயற்கை வளங்களை வாரி வழங்கும் களஞ்சியங்களாகவே பெரும்பாலும் மலைகள் கருதப்படுகின்றன. ஆனால் அங்கு வாழ்கிற மக்களுக்கும் அங்குள்ள சூழலியல் அமைப்பிற்கும் போதுமான கவனம் செலுத்தப்படுவது இல்லை என்பதே உண்மை. மலை வாழிடத்தில் உள்ள பெரும்பாலான மரங்கள் வெட்டப்பட்டு விட்டன. இதனால் மண் அரிப்பு ஏற்பட்டு உயிரினங்களின் வாழிடம் கேள்விக்குறியாகியுள்ளது.
மலை வாழிடம் சுற்றுலா தலமாக மாற்றப்படும் போது வாகனங்கள் வீசியெறியும் குப்பைகள் ஆகியவற்றால் மாசுபாடு உருவாகின்றது. இம்மாசுபாடு மலை வாழிடத்தை பாதிப்புக்கு உள்ளாக்குகின்றது. மலைகளில் உள்ள கனிமங்கள் உள்ளிட்ட இயற்கை வளங்கள் மனிதனால் சுரண்டப்படும் போது அவை பெரும் பாதிப்பினை மலை வாழிடத்தில் ஏற்படுத்துகின்றது. விவசாய முறையின் மாற்றம், செயற்கை முறையின் தாக்கம், பழமை முறையை கடைபிடிக்காமை, இயற்கை முறையை பின்தொடராமை, தாவர அழிப்பு, மரம் வெட்டுதல், வேட்டையாடுதல் ஆகியவை மலைவாழ் உயிரினங்களுக்கும் மண்ணுக்கும் பாதிப்பை ஏற்படுத்துகின்றன. தற்போது பனிப்பாறை உருகுதல், கடல் மட்டம் உயர்தல் போன்றவையும் அழிவுக்கு காரணமாக உள்ளன. மரங்களை வெட்டுவதன் காரணமாக கார்பன் டை ஆக்சைடு அளவு வளிமண்டலத்தில் அதிகரித்து பல பிரச்சனைகளை உருவாக்குகிறது. உலகின் உணவுத் தேவையில் எண்பது விழுக்காட்டை வழங்கி வரும் இருபது தாவர இனங்களில் ஆறு இனங்கள் மலைகளில் உருவானவை என்பதை மனதில் கொள்வோம். ஆனால் இன்றோ மலைகளுக்கே உரிய உயிரினங்களில் எண்பத்தி நான்கு விழுக்காட்டை அழிவின் விளிம்புக்கு கொண்டு வந்து நிறுத்தியுள்ளோம். உதாரணத்திற்குச் சொல்ல வேண்டுமானால், நீலகிரி மாவட்டத்தில் மலை மற்றும் வனப்பகுதிகளை அழித்து சொகுசு விடுதி, பங்களா என கட்டடங்கள் பெருகி வருகின்றன. இதன் எதிரொலியாக பருவமழை குறித்த நேரத்தில் பெய்யாமல் போவதுடன் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படுவது வாடிக்கையாகியுள்ளது. ஆதி மனிதன் மலைகளில் வாழ்ந்தான். மலை மீது வாழ்ந்த மனிதனின் அறிவும் பரந்த மனமும் எப்படிப்பட்டதென்று கட்டியம் கூறி நிற்கின்றது பறம்பு நாட்டு பாரியின் வரலாறு. மலை பகுதியும் அதில் வாழும் உயிரினங்களும் பல்வேறு பாதிப்புக்கு உள்ளாகின்றன. மலைப்பகுதியில் உள்ள மரங்கள்தான் மலைப்பொழிவுக்கு முக்கிய காரணமாக உள்ளன. தமிழகத்தின் உயர்ந்த சிகரமாக அழைக்கப்படுவது தொட்டபெட்டா மலை சிகரம். நீலகிரி மாவட்டத்தில் வாழும் பழங்குடியின மக்கள் மலைகளை புனித தலங்களாக பூஜித்து வந்துள்ளனர். குறிப்பாக மல்லேஸ்வரன் முடி தோடர்களின் புனித சிகரம், ரங்கசாமி முகடு இருளர்களின் புனிதமான மலையாக உள்ளது. மலை மாவட்டமான நீலகிரியில் மழை பெய்தால்தான் சமவெளி மாவட்டங்களான ஈரோடு, திருப்பூர், நாமக்கல், பவானிசாகர், கரூர், கோவை உள்ளிட்ட மாவட்டங்களில் நீர்ப்பாசனம் செய்ய முடியும். மலைகளின் சூழியலை காப்பதற்கு மனிதனில் மாற்றம் உருவாக வேண்டும். அதாவது மனிதன் தன் பேராசையை விட்டொழிப்பதன் வழியாகவே நன்மை பெருக வழியுண்டு. இயற்கையை இயற்கையாக நேசிக்க வேண்டும். வளங்களை யாசிக்க வேண்டுமே ஒழிய பொன் முட்டையிடும் அந்த வாத்தை பேராசையால் தனதாக்க யோசிக்கக்கூடாது. நிலங்களை அவற்றின் அமைப்பு காலநிலைக்கேற்ப வகைப்படுத்தி இயற்கையை வணங்கினான் தமிழன்.
குறிஞ்சியை கோவிலாக்கி கோலோச்சிய காலத்தில் மலைகளை புனித இடமாகப் போற்றினான். தற்போதைய நிலையோ கவலை தருவதாக உள்ளது. மலைப்பகுதிகளில் அதிகமான தங்கும் விடுதிகள், பங்களாக்கள், கேளிக்கை அரங்குகள் கட்டப்பட்டு வருகின்றன. இது தவிர காலநிலை மாற்றமும் மலைகள் மீது பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இயற்கையை தனதாக்க எண்ணும் மனிதன் அவற்றை ரசிக்கவும் நேசிக்கவும் செய்வதை விடுத்து தனக்கு உரியதாக மாற்றிக்கொள்ள நினைத்ததன் விளைவே மலைகளின் அழிவு. புனிதமாக கருதிய உயர்ந்த இடத்தை வணங்கி வந்த நிலை மாறி அப்பகுதிகளை தங்கள் பொழுதை கழிக்கும் வாழ்விடமாக மாற்ற நினைத்ததன் விளைவாகவே வெப்பமயமாதலும், இவ்வெப்பத்தால் காடுகள் அழிந்து அதன் வழி மண்ணும் சரிந்து உயர்ந்த நிலப்பகுதி குறைந்து குன்றாக மாறியதும் உண்மை. மலைச் சரிவுகளில் உள்ள மரங்களை வெட்டுவதை தவிர்க்க வேண்டும். இதனால் மண் அரிப்பு ஏற்படாமல் பாதுகாக்கலாம். மலை வளத்தை காப்போம். வருங்கால சந்ததியினருக்கு அதனை நம் கொடையாக வழங்குவோம்.
விண்ணோடு நிலவு, விழியோடு பார்வை, மண்ணோடு உறவு, மனதோடு நினைவு, இனிமை தரும் படைப்பன்றோ. விண்ணோடு நிலவு, விழியோடு பார்வை, மண்ணோடு உறவு, மனதோடு நினைவு, இனிமை தரும் படைப்பன்றோ. அன்பிற்கு அடிபணியும் நெஞ்சில் ஆனந்தம் என்றும் அலை மோதும். இறைவன் படைப்பில் எல்லாம் இனிமை, இனியனர் பண்பில் வாழ்வது பெருமை. இறைவன் படைப்பில் எல்லாம் இனிமை, இனியனர் பண்பில் வாழ்வது பெருமை. பண்ணோடு தாளம், பெண்ணோடு நாணம்.
மலை வளத்தை காப்போம் என்ற தலைப்பில் உலக மலைகள் தினம் குறித்த வாரம் ஓர் அலசல் நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி.